அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் சங்ககிரியை அடுத்த கஸ்தூரிப்பட்டியை சேர்ந்தவர்தான் தவசியப்பன், வயது 45. இவர் ஒரு விசைத்தறி தொழிலாளி. இவரது மனைவிதான் கனகவல்லி, வயது 35. இவர்களுக்கு 20 வயதில் ஒரு மகளும் 18 வயதில் ஒரு மகனும் உள்ளனர். மகளுக்கு திருமணமாகிவிட்டது. மகன் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு சேலம் கொண்டப்பநாயகன்பட்டியில் உள்ள பெரியம்மா மகனான மணிகண்டனின் வீட்டில் தங்கி கட்டிட வேலைக்கு சென்று வந்திருக்கிறார். அப்போது பெரியம்மாவிடம் தன்னுடைய தாயான கனகவல்லியின் நடத்தை சரியில்லை என தந்தை தன்னிடம் பலமுறை கூறியதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கனகவல்லி கடந்த 13ஆம் தேதி பொங்கல் பண்டிகைக்காக மணிகண்டனின் வீட்டிற்கு வந்திருக்கிறார். கடந்த 15ஆம் தேதி ராசாத்தி தண்ணீர் பிடிக்கும் போது கனகவல்லியிடம் பேசியும் உள்ளார். பின்னர் 16ஆம் தேதி அவர் மணிகண்டன் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அங்கு யாருமே இல்லை. அவர் தன்னுடைய மகனான மணிகண்டனுக்கும் தன்னுடைய தங்கையின் மகனான கனகவல்லியின் மகனுக்கும் போன் செய்தபோது இருவருமே போதையில் உளறியுள்ளார்கள். இதனால் தங்கையான கனகவல்லியை காணவில்லை என ராசாத்தி கன்னங்குறிச்சி போலீசில் புகாரும் அளித்தார். அதில் தங்கையான கனகவல்லிக்கு 22 ஆண்டுகளுக்கு முன்பு பழனிசாமியனுடன் திருமணம் நடந்தது. அவரை பிரிந்து தவசியப்பனை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். பொங்கலை கொண்டாட வந்த கனகவல்லியை திடீரென காணவில்லை எனவும் அந்த புகாரில் அவர் தெரிவித்திருந்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதில் கனகவல்லியை கொலை செய்து எரித்து புதைத்தது தெரியவந்தது. இது தொடர்பாக அவரது கணவரான தவசியப்பன், 18 வயது மகன் ராசாத்தியின் மகனான மணிகண்டன் வயது 22 ஆகியோரையும் பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். இதில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது கனகவல்லி சங்ககிரியில் உள்ள விசைத்தறி கூடம் ஒன்றில் வேலை செய்து வந்திருக்கிறார். அவருடன் வேலை செய்த திருச்செங்கோட்டை சேர்ந்த செந்தில் வயது 40 என்பவருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டு அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இருவருமே வீட்டை விட்டு ஓட்டமும் பிடித்துள்ளனர். தவசியப்பனின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள்தான் கனகவல்லியை அழைத்து வந்து மீண்டும் சேர்த்து வைத்துள்ளனர். ஆனால் கனகவல்லியால் கள்ளக்காதலான செந்திலை பிரிய முடியவில்லை. இது பற்றி மகனிடமே கூறி தன்னை செந்திலுக்கு திருமணம் செய்து வைக்கும்படியும் கூறியிருக்கிறார். இது குறித்து மகன் தந்தையான தவசியப்பனிடம் கூறியிருக்கிறார். மீண்டும் கள்ளக்காதலுடன் கனகவல்லி சென்றால் அவமானமாகிவிடும் என கருதிய இருவருமே அவரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். இதனிடையே சேலம் கொண்டப்பநாயகன்பட்டி ஐயர்கரட்டில் உள்ள அக்கா மகனான மணிகண்டன் வீட்டிற்கு வந்திருந்த கனகவல்லியிடம் கடந்த 15ஆம் தேதி இரவு 18 வயது மகன் மற்றும் மணிகண்டன் ஆகியோர் கள்ளக்காதலை கைவிடுமாறும் கூறியிருக்கிறார்கள்.
இதனால் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் மணிகண்டனின் நண்பர்களான விஜயன், சுரேஷ் ஆகியோரும் அங்கு வந்திருக்கிறார்கள். பின்னர் கனகவல்லியின் மகன் தாயை தாக்கி கழுத்தையும் அறுத்திருக்கிறார். அவருடைய நண்பர்களான விஜயனும் சுரேஷும் மணிகண்டனும் சேர்ந்து வயிற்றிலேயே சரமாரியாக குத்தியிருக்கிறார்கள். இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த கனகவல்லி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்துவிட்டார். பின்னர் இரவோடு இரவாக வீட்டின் பக்கத்திலேயே அவரை எரித்திருக்கிறார்கள். ஆனால் புகை அதிகமாக வந்ததாலும் தாங்கள் மாட்டிவிடுவோம் என்பதாலும் பாதி எரிந்த நிலையிலேயே அங்கே குழி தோண்டி உடலை புதைத்து விட்டனர். தவசியப்பன் போட்டுக் கொடுத்த திட்டத்தின்படி 4 பேருமே சேர்ந்து கனகவல்லியை கொலை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தரைப்பட்டறையில் வேலை செய்த 4 பேருடன் ஏற்கனவே கனகவல்லி தவறான உறவில் இருந்திருக்கிறார். இதனால் அடிக்கடி அவர் ஓட்டமும் பிடித்திருக்கிறார். தற்போது ஐந்தாவதாக செந்திலுடன் பழக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. பலமுறை எச்சரித்தும் அவர் கண்டு கொள்ளாததால் கணவரும் மகனும் கனகவல்லியை தீர்த்து கட்டியுள்ளனர் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து தவசியப்பன், அவரது 18 வயது மகன் மணிகண்டன் ஆகியோர் உடலை புதைக்கப்பட்ட இடத்தை போலீசாரிடம் காட்டினர். இதையடுத்து மூவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் மணிகண்டனின் கூட்டாளிகளான விஜயன், சுரேஷ் ஆகியோரை பிடித்து தொடர்ந்து விசாரித்தும் வருகின்றனர். வீட்டின் அருகிலேயே எரித்து புதைக்கப்பட்ட கனகவல்லியின் உடலை நேற்று காலை தோண்டி எடுத்த போலீசார் அதிரடியான நடவடிக்கையும் மேற்கொண்டுள்ளனர்.